ஹாய் மக்களே, நல்ல வளர்ச்சிக்கான இடம் பார்க்குறீங்களா? அதே சமயம் வளர்ந்து வரக்கூடிய இடம் பார்க்குறீங்களா? நம்ம solavaramத்தில் மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு பக்கத்தில் வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் மற்றும் மருத்துவக் கல்லூரிக்கு பக்கத்தில் எல்லாமே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம் தாங்க நம்ம கன்னியம்மன் நகர் பார்க்க வந்திருக்கோம். மெயினாக கண்ணுக்கு முன்னாடி டெவலப்மெண்ட்டை பார்த்து வாங்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நாம் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு. இந்த ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். அதே சமயம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் மற்றும் மருத்துவக் கல்லூரி. இது வந்து இந்த ஏரியாவோட ஒரு பெரிய லேண்ட்மார்க்காக உருவாயிருச்சு. இந்த இடத்துல இருந்து சரியாக ஒரு கிலோமீட்டரில் சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். ஆன் ரோட்டில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்குது, கண்ணுக்கு முன்னாடி இருக்குது. ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனில் மெயினாக வந்து கிளிக் பண்ணுங்கள். ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி, ஒரு எக்ஸ்ட்ரானியான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். வாங்க, நான் உங்கள் ஜாகிர். நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னாங்க, மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு பக்கத்தில் கன்னியம்மன் நகருங்க. பாருங்க, Outer Ring Road. இந்த ரோடு வர்றதுக்கு முன்னாடி நார்த் சென்னை இப்படி ஒரு டெவலப்மெண்ட் இல்லை. இப்போ ஒரு அபரிவிதமான டெவலப்மெண்ட்டான ஏரியாவில் வெங்கடேஸ்வரா காலேஜ் மற்றும் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு சூப்பர் லேஅவுட்டு ரீசனான ப்ரைஸில் வெறும் பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு ஆறுநூறு சதுரடி உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. மெயினாக சிஎம்டி அப்ரூவ் இருக்குது, ரெரா அப்ரூவ் இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, பிளாக் டாப் ரோடு இருக்குது, த்ரீ ஃபேஸ் இபி இருக்குது, எக்ஸட்ரா எக்ஸ்ட்ரா எல்லாமே இருக்குது. வாங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். அதுவும் நம்ம சேனலுக்காக பிரத்யேகமாக ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏ டு Z விழாவரியாக நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். மக்களே, கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவ்டோட டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, பிளாக் டாப் ரோடு இருக்குது, த்ரீ ஃபேஸ் இபி இருக்குது. எல்லாமே வந்து பக்காவாக பார்த்து பார்த்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்ட முடியுமான்னு பல மக்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும். உடனே வீடு கட்டி உள்ளே குடி வர்ற மாதிரி ஆல்ரெடி ஒரு நாலு டு அஞ்சு கஸ்டமர் உள்ளே கட்டிட்டாங்க. வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டியை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது லோ பட்ஜெட் கேட்டகரியில் பார்க்குறாங்க, இல்லை சிட்டிக்கு பக்கத்தில் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். வெறும் சதுரடி விலை மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால்லாம் போட்டு black top road, three phase இபிலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சைட்லேருந்து மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு. இந்த ரோடெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து மாபெரும் வளர்ச்சியில் மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு, ரெடில்ஸ் ஆகட்டும், நார்த்து சென்னை ஆகட்டும், எல்லாமே பிரம்மாண்ட வளர்ச்சியில் இருக்குதுங்க. இங்கே வந்து வந்து நம்ம ஆறுநூறு சதுரடி இடம் வாங்குறீங்கன்னா சதுரடி விலை மூணாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணுறோங்க. பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு நம்ம லேண்ட் எடுத்துக்கலாம். சற்று விலை கொஞ்சம் குறைச்சி பேசி நான் வாங்கி தர ரெடியாக இருக்கேன். ஏன்னா நம்ம சேனலுக்காக ஓனர் தரப்புலேருந்தே நம்ம டைரெக்டாக பேசி எடுத்திருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் எல்லா சதுரடிகளையும் நம்ம கையில் இப்போ லேண்ட் இருக்கிறனால உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லா தரப்பு லேண்டையும் நம்ம வாங்க முடியும். எட்நூறு வேணால் எட்நூறு எடுத்துக்கலாம், தொள்ளாயிரம் வேணால் தொள்ளாயிரம் எடுத்துக்கலாம், ஆறுநூறு சதுரடி வேணால் ஆறுநூறு சதுரடி எடுத்துக்கலாம். மினிமம் ஆறுநூறு சதுரடி வெறும் பதினெட்டு லட்ச ரூபா தாங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு அருமையான லொக்கேஷனில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி வீடுகளுக்கு மத்தியில் நான் உங்கள் Zakir, Royal Lands and Homes.